ஒரு பாகம் கூட விடாம அந்த பொண்ணோட உடம்பு சிதைஞ்சு போயிருக்கு மூக்கு சிதைஞ்சிருக்கு வாய கர்ண கடூரமா இருக்காங்க அந்த வாயெல்லாம் சிதஞ்சு போய் வாய் வழி பிளீடிங் தொண்டைய நசுக்கி இருக்காங்க தொண்டை அந்த ட்ரக்கியா அதெல்லாம் உடஞ்சி நெஞ்சு மார்கூடு நசுங்கி துணியெல்லாம் கிழிஞ்சு போய் வயிற்று பகுதி கம்ப்ளீட்டா வயிறு மேல ஏறி வச்சு நாலு பேர் ஏறி மிரிச்சிருக்காங்க ஒருத்தர் உடம்ப பிடிச்சிக்கிட்டு கால் ரெண்டையும் இந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து நசுக்கி கால் மேல ஏறி மிரிச்சு இந்த கால் எல்லாம் உடம்ப விட்டு நகர்ந்து பிறப்பு உறுப்பு வந்து அதிகமான அளவுல நசுங்கி பிறப்பு உறுப்பு வழியா ஓவரான பிளீடிங் ஆயிருக்கு இது இல்லாம கடைசி அந்த இறந்து போன இந்த பிரேதத்துக்கு மேல அவங்க வந்து உடல் உறவு வச்சிருக்காங்க அப்படிங்கறது வந்து

தொடர்ச்சியா அடுத்தடுத்து அடுத்து மற்றவங்க பண்ணுறம்போது அந்த பிறப்புறுப்பு ஆனது அப்படியே கிழிந்து போய் எல்லா ரத்த நாளங்களும் வெளியில வந்து உள்ளே இருக்கிற கர்ப்பப்பைக்கு வரக்கூடிய அந்த யூட்ரைன் ஆற்றின்னு சொல்லுவோம் அது வரைக்கும் உள்ள வரைக்கும் நல்லா கிழிஞ்சு போய் தாறுமாறா ரத்தப்போக்கு போக்கு இம்மிடியேட்டாக நடந்து இறந்து போன அந்த பெண் மேல வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கும்பொழுது அந்த இடமே வந்து கிழிஞ்சு ரொம்ப தார்மாரமான நிலையில இருந்துருக்கு இர்ரிப்பேரபிள் அதுல வந்த பிளீடிங் ஏறி வச்சு மிதிச்சு அந்த ஸ்பைனல் கார்டு மிதிச்சு நெஞ்சு மேல மிதிச்சு ஹார்ட் மேல மிதிச்சு இத்தனையும் செய்திருக்கும் போது அந்த பொண்ணு அந்த ஷாக்லேயே அந்த ரத்தம் எல்லாம் போயி அந்த ஷாக்ல அந்த பொண்ணு இறந்து போயிருந்திருக்கும் பெண் மருத்துவர் வந்து ஆர்ஜி கார் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜில் போஸ்ட் கிராஜுவேட் ட்ரெயினியாக இருந்திருக்காங்க அதாவது ரெண்டாவது வருஷம் பல்மனாலஜி படிச்சுட்டு இருந்திருக்கவங்களா இருந்திருக்காங்க இவங்க அவங்களுடைய ரொட்டின் ரொட்டீனாக காலேஜ் போயிட்டு இருக்கிறம்போது முப்பத்தாறு மணி நேரம் முப்பத்தி ஆறாவது மணி நேரம் அவங்களோட டியூட்டியை அதாவது கண்டினியூஸ் டியூட்டி போடுவாங்க அது மாதிரியான முப்பத்தாறாவது மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு மூணு மணி போல் அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹாலில் அந்த காலேஜில் அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்டு தங்குறதுக்குன்னு பெரிய நல்ல இடங்கள் இல்லாததுனால இந்த காலேஜ் வளாகத்திலே இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹாலில் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வராங்க இது நடக்கிற போது அநேகமாக மூணு மணி இருக்கும் பதினோரு மணிக்கு இவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூணு நாலு பேரோட சேர்ந்து டியூட்டி கேஸ் முடிச்சுட்டு ஓபி பார்த்து கேஷுவாலிட்டி பார்த்துட்டே இருக்கும்பொழுது வந்து அஹ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க சாப்பிட்டுட்டு மூணு மணி போல இந்த செமினார் ஹாலுக்கு வர்றாங்க இவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வர்றாங்க இதுக்கப்புறமா வந்து பத்து மணி போல சுமார் பத்து மணி போல காலேஜ்ல இருந்து அந்த பெண்ணோடைய பெற்றோருக்கு வந்து ஒரு தகவல் வருது இந்த பெண் வந்து இறந்து போயிருக்காங்க இவங்க வந்து ஒரு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி உடனே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க இந்த பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு மணி நேரம் அந்த காலேஜுக்கு இம்மிடியேட்டா வந்து ரெண்டு மணி நேரம் அளவுக்கு வெயிட் பண்றாங்க மூணாவது மணி நேரமும் ஆச்சு அப்ப கூட அவங்களுக்கு அந்த பெண்ணுடைய உடலை பார்க்க கொடுக்கல அப்ப என்ன சொல்றாங்கன்னா அந்த பெண் வந்து ஒரு தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட காமிக்கிறாங்க அந்த தகப்பனார் வந்து அந்த பெண் இறந்து போற அந்த விதத்தை பார்த்த பிறகு அது வந்து இயற்கையா ஒரு தற்கொலை பண்ணியிருக்க கூடிய ஒரு ஒரு உடல்லா தெரியாத ஒரு காரணத்தினால அவர் அப்பவே ஒரு அதை ஒரு வீடியோகிராஃபும் ஃபோட்டோகிராஃபும் பண்ணி வச்சிருக்காரு இந்த பெண் எப்படி எப்படினா அலங்கோலமாக உடம்பு பர்பண்டிகுலரா கால் உடம்பு கால் ரெண்டும் இவ்வளவு அகலமாக அப்படியே சிதைக்கப்பட்டு ஆஹ் எலும்பு உடம்புலேருந்து கால் எல்லாம் எலும்பெல்லாம் முறிஞ்சு கண்ணு ஒவ் ஒரு பாகம் கூட விடாம அந்த பொண்ணோட உடம்பு சிதைஞ்சு போயிருக்கு கண்ணாடி அணிகிறவர்களா இருக்கணும்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு அவங்க கண்ணாடி வந்து கண்ணுலேயே பூட்ஸ் காலால வச்சு உதச்சிருக்காங்க அந்த கண்ணு வந்து நசுங்கி கண் விழி வெளியில வந்து உள்ளேந்து ரத்த விளாரா ப்ளீடிங் இந்த கண்ணாடியோட க துகள்கள்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கண்ணுக்குள்ள அந்த குழிக்குள்ள இருந்திருக்கு மூக்கு செதஞ்சிருக்கு வாயை கர்ணக்கொடரமாக நசுக்கியிருக்காங்க அந்த வாயெல்லாம் செதஞ்சு போய் வாய் வழியாக பிளீடிங் கண்ணுலேருந்து ப்ளீடிங் தொண்டையை ந காலால வச்சு ந இருக்காங்க தொண்டை அந்த ட்ரக்கியா அதெல்லாம் உடஞ்சி ரிப்கேஜ் நெஞ்சு மார்கூடு நசுங்கி துணியெல்லாம் கிழிஞ்சு போய் வயிற்று பகுதி கம்ப்ளீட்டாக வயிறு மேலே ஏறி வச்சு நாலு பேர் ஏறி மிரிச்சிருக்காங்க பின்னாடி திருப்பி போட்டு முதுகு மேலேயே ஏறி நடந்துருக்காங்க பூட்ஸால சோ அந்த முதுகுல இருக்க எல்லா எலும்புகளும் உடஞ்சி காலை வந்து ஒருத்தர் உடம்ப பிடிச்சிக்கிட்டு கால் ரெண்டையும் இந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து நசுக்கி கால் மேலே ஏறி மிரிச்சு இந்த கால் எல்லாம் உடம்பை விட்டு நகர்ந்து உடஞ்சி எல்லா அது இல்லாமல் அவங்களோட பிறப்பு உறுப்பு வந்து அதிகமான அளவில் நசுங்கி பிறப்பு உறுப்பு வழியாக ஓவரான ப்ளீடிங் ஆயிருக்கு ஸோ இந்த மாதிரியான மிக சமீப காலமாக இந்த மாதிரி ஒரு கர்ண கடூரமான ஒரு கொலைய வந்து சந்திச்சதே கிடையாது உலகமே இந்த மாதிரி பார்த்தது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு ஒரு சாடிஸ்ட் ஒரு பேர்வர்ட் என்ன இவங்கள சொல்லி நம்ம வந்து அஹ் பேசுறதுங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பேர் தான் இருந்து நம்ம இந்த விஷயத்த செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் இது இல்லாம கடைசி அந்த இறந்து போன இந்த பிரேதத்துக்கு மேல அவங்க வந்து உடல் உறவு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த வெஜைனல் இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல செமன் உள்ள டெபாசிட் ஆயிருந்திருக்கு இந்த விஜய்னால கலெக்ஷன் சோ இவ்வளவு ஒரு அசிங்கமா அறுவருக்கத்தக்க கொடூரமான முறையில அந்த பெண் வந்து இறந்து போற அந்த நிமிஷத்தை நினைச்சு பாருங்க யாருக்கா இருந்தாலும் நம்மளுடைய எதிரியா இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம இது நடக்க கூடாது நம்ம லைஃப்ல யாருக்குமே இது நடக்க கூடாதுன்னு நம்ம வந்து நினைப்போம் அந்த அளவுக்கு அதை ரொம்ப மனவேதனைப்படுத்துது பெண் குழந்தைகள் வச்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே வச்சிருக்கோம் நம்மளே ஒரு பெண்ணா இருக்கோம் அதை நினைச்சு பார்க்கவே முடியலை உல இந்த நாடே வந்து இந்த ஒரு வாரமா தூங்காம இருக்குங்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நம்புறேன் ஏன்னா இவ்வளவு ஒரு நிர்பயாவுக்கு பிறகு இந்த இந்த ஒரு கொடூர கொலை அந்த அந்த பெற்றோரோட நிலைய நினைச்சு பாருங்க அவங்க வந்து அந்த பெண்ணை எவ்வளவு ஆசையா அது பிறந்திருக்கும் எவ்வளவு ஆசையா வளர்த்துருப்பாங்க ஒரு கஷ்டப்பட்டு பிளஸ் டூ படிச்சு அது ஒரு நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு அந்த மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணி எம்பிபிஎஸ் முடிச்சு பிறகும் வந்து சும்மா இல்லாம உக்காந்து ராப்பகலாம் படிச்சு அந்த நீட் எக்ஸாம் எழுதி அந்த போஸ்ட் கிராஜுவேஷன் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் முடிச்சு ரெண்டாவது வருஷம் முடிக்க போது இன்னும் ஒரு வருஷம் பெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிற போது அந்த பெண் எவ்வளவு ஒரு கனவுகள் கற்பனைகள் எப்படி எல்லாம் அது வந்து கல்யாணம் பண்ணணும் எப்படி ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அம்மா அப்பாவோட எப்படி இருக்கணும் எப்படி பேஷன்ஸை பார்க்கணும் மேற்படிப்பு என்னெல்லாம் பண்ணணும் எத்தனை ஆராய்ச்சி பண்ணணும் எவ்வளவு ஒரு கனவுகளோட அந்த குழந்தை இருந்திருக்கும் அப்படிங்கறத நினைச்சு பார்த்தாலே மிக மிக வேதனை சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு சிமெண்ட்ங்கிறது ஜென்ரலி ஒரு எஜாக்கியலேட்ல வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேருந்து செவன் எம்எல் ஒருத்தர் ஒரு தரம் உடல் உறவு கொள்கிறாங்கன்னா மூன்று எம்எல் எம்எல் மில்லி லிட்டர் எம்எல் எம்எல் வரைக்கும் வாய்ப்பே கிடையாது சயின்டிபிக்கா நம்ம பேசணும்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடையாது செமன் வந்து ட்ரை ஆயிடும் இந்த பெண்ணோட கொலை நடந்த டைம்னு பாத்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள நடந்திருக்கு நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஆனால் நம்ம இதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை எல்லாம் லேட்டர் ஆன் பண்ணியிருக்காங்க ட்ரை ஆகிடும் பட் விந்து அணுக்கள் அதில் இருக்கும் டெட்ஸ் பர்ம்ஸ் இருக்கும் பட் அதை வந்து இந்த மாதிரி ஹண்ட்ரட் எம்எல் ஒன் ஃபிஃப்டி எம்எல் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு சயின்டிஃபிக்காக வாய்ப்பில்லை இருக்கும் செம்மன் இருக்கும் அதுலேருந்து நம்ம டிஎன்ஏ டெஸ்டிங் பண்ணி யார் இந்த குற்றவாளியா குற்றவாளிகளாக இருக்கும் அப்படிங்கிறது வேணால் சொல்லலாம் ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க அதில் இன்வால்வ் ஆகிருக்கலாம் அப்படிங்குறது சொல்லலாமே தவிர இந்த மில்லி கிராம்ஸ் எம்எல் அப்படிங்கறதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்டு கிடையாது அந்த மாதிரி நடக்கிற வாய்ப்புகள் எல்லாம் கிடையாது ஒரு பேர் சேர்ந்து இந்த பாலியல் போது அந்த பெண் ஒருக்குங்கிறது எந்த அளவுக்கு மேம் பாதிப்பு ஏற்படுத்தும் ஒரு ஒரு நேரத்துல ஒருத்தர் தான் பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி பண்ணிருக்கும் போது தொடர்ச்சியா அடுத்தடுத்து அடுத்து மற்றவங்க பண்ணுறும்போது அந்த பிறப்புறுப்பு ஆனது அப்படியே கிழிந்து போய் எல்லா இரத்த நாளங்களும் வெளியில் வந்து உள்ளே இருக்கிற கர்ப்பப்பைக்கு வரக்கூடிய அந்த யூட்ரை நாட்ரின்னு சொல்லுவோம் அது வரைக்கும் உள்ளே வரைக்கும் நல்லா கிழிஞ்சி போய் தாறுமாறாக இரத்த போக்கு இம்மிடியேட்டாக நடக்கும் எல்லா இடங்களும் மோசமான நிலையில் கிழிஞ்சி போயிடும் ஒரு சுக ஒரு பெரிய குழந்தையாக இருக்குது தலை திரும்பாமல் இருக்குது ஆயுதம் போட்டு நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற போதே அந்த ஆயுதம் போடுற போதே கிழிஞ்சு போயிடும் அதை கரெக்டாக வந்து கரெக்ஷன் பண்ணி நாங்கள் தைச்சி முடிக்கவே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகிடும் ஒரு ஆயுதம் போட்டு ஒரு குழந்தை தலையை எடுக்கிற போது ஸோ இது பாத்தீங்கன்னா பல பேர் இந்த இறந்து போன அந்த பெண் மேலே வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கும்பொழுது அந்த இடமே வந்து கிழிஞ்சி ரொம்ப தாறுமாறான நிலையில இருந்திருக்கு இர்ரிப்பேரபிள் அதில் வந்த ப்ளீடிங்கு அந்த ப்ளீடிங்கும் பிளஸ் அந்த பொண்ணை வந்து ஏறி வச்சு மிதிச்சு அது ஸ்பைனல் கார்டு மிதிச்சு நெஞ்சு மேலே மிதிச்சு ஹார்ட் மேலே மிரிச்சு இத்தனையும் செய்திருக்கும் போது அந்த பொண்ணு அந்த அந்த ஷாக்லேயே அந்த ரத்தம் எல்லாம் போகி அந்த ஷாக்லயே அந்த பொண்ணு இறந்து போயிருந்துருக்கணும் இன்கேஸ் அந்த பெண் வந்து பிழைச்சிருந்தாங்கன்னா என்னென்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்கணும் இந்த கூடிய கொடூரத்தை பார்த்தா இந்த பெண் பிழைப்பதற்கான எந்த வித மூகாந்தரமும் இல்லவே இல்லை அவங்க அதை எய்ம் பண்ணிதான் இந்த பெண் வந்து கொலை பண்ணிட்டாங்க கொலை அதை கொலை பண்ணணும் அப்படிங்கறத அவங்களோட மோட்டோவா இருந்திருக்கு ரேரஸ்ட் ஆஃப் த ரேர் இந்த பொண்ணு வந்து பிழைச்சிருந்ததுன்னா அது ஒரு தான் இருந்திருக்கும் படுத்த படுக்கையிலேயே கோமா ஸ்டேஜிலே இருந்து ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பதரை பர்சன்ட் இறந்துதான் போகும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படியே பிழைக்கிற மாதிரி இருந்தாக்காவும் அது ஒரு மூலையில் தான் செய்யாம அப்படியே ஒரு பிரேதமான நிலையிலேயே நிலையிலேயேதான் அன்கான்சியஸா தான் இருக்கும் அந்த வாய்ப்புகள் மிக மிக குறைவு இவ்வளவு கிரீவன் இன்ஜுரியை பார்க்கக்குள்ள பட் அப்படி இருந்தா அந்த பொண்ணு எதுக்கும் உதவாத ஒரு வெஜிடேட்டிவ் தான் இருந்துரும் இந்த பெண் வந்து எதையோ கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது ஹையர் அத்தாரிட்டிஸ் இந்த பிரின்சிபல் அந்த ஹாஸ்பிட்டலோடைய பிரின்சிபல் இன்வால்வ் ஆகி அந்த இன்டர்ன்ஸ் அங்கே இருக்க பயிற்சி மருத்துவர்கள் மேலும் இந்த பொண்ணை மாதிரி இருக்கிற போஸ்ட் கிராஜுவேட்டுங்க நிறைய பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மருந்துகள் மருந்துகளா இருக்கட்டும் அதாவது நார்காட்டிக் ட்ரக்ஸ் வேற ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல தாராளமா புழங்கக்கூடியது நார்காட்டிக் ட்ரக்ஸ் இப்ப எல்லாத்துக்கும் அதுக்கு எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் வந்துருச்சு பட் இருந்தாலும் ஆஹ் நாற்காட்டிக் ட்ரக்ஸ் இல்லாம நார்மலா குடைக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே எடுத்து வெளியில விற்பனை பண்றது இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு நடந்திருக்கு அதை இந்த பெண் கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க அதை பற்றி இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருக்காங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் காதில் வாங்கலை இந்த பெண் அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட பேசியிருக்காங்க பேரண்ட்ஸ் இயலாதவங்க அவங்க வசதி இல்லாதவங்க வ வயசானவங்க அவங்களால எந்த ஸ்டெப்பும் ஹெல்ப்பும் பண்ண முடில டிபார்ட்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க இது மாதிரிலாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கிறது வாஸ்தவம் தான் பட் இதில் வந்து அந்த பிரின்சிபல் வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு அகெய்ன் ஹூஸ் ஆல்சோ அ டாக்டர் இது இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு இது வந்து அந்த டாக்டரா அவர் அதே பிரட்டர்னிட்டி இருக்க நான் ரொம்ப வெட்கி தலைய குனியிறேன் ஏன்னா எங்களை மாதிரி ஒரு டாக்டர் வந்து இந்த பிரின்சிபல்லா இருந்து இந்த பெண்ணை வந்து இந்த தூரம் நடந்திருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம் ஏன்னா அவரும் இந்த ஸ்பாட்டுக்கு வரல ஒண்ணு இந்த இவ்வளவு தூரம் நடந்திருக்கு இந்த ஸ்பாட்டுக்கு அவர் இனிஷியலாக வரவே இல்லை ஒன்று போலீஸ் கம்ப்ளைண்ட் அவர் ரேஸ் பண்ணலை இந்த பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து ரேஸ் பண்ணிருக்காங்க லேட்டரான் தான் போலீஸ் வந்திருக்காங்க பல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த இது வந்து நடந்திருக்க கூடாது நாங்கள் இந்திய மருத்துவ சங்கம் இத கையில எடுத்து ஆல் ஓவர் இந்தியா பேன் இந்தியா இதை வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணோம் நேற்று எங்களுடைய எதிர்ப்பை காமிச்சோம் இது பி எம் கிட்ட பிரதான் மந்திரிகிட்ட நாங்க வந்து அப்பாயிண்ட்மெண்ட் கேட்டிருக்கோம் எங்களோட டிமாண்ட்ஸ் இந்த கோரிக்கை வச்சிருக்கோம் இதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு நல்ல தீர்ப்பு இது யாருங்கிறது இம்மிடியேட்டா கண்டுபிடிச்சு நல்ல தீர்ப்பு வழங்கணும் ஏன்னா இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்க இது ஒரு பெரிய எது எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்களும் இதை வந்து போராடுறோம்